தமிழோசை நேயர்களுக்கு லண்டனில் இருந்து திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை அறிமுகம் செய்யும் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. எம்ஜிஆர் தமிழ்நாட்டு செம்மல். அவரை பற்றி நீங்கள் அறியாத விவரங்கள் இல்லை என்றாலும் லண்டனிலிருந்து அவருடன் பேசும்பொழுது அவரை பற்றிய பல விவரங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்யும் வேண்டும் என்கிற ஆவல். சொல்லுங்கள் திரு எம்ஜிஆர், இதுதான் முதல் முறையாக நீங்கள் லண்டனுக்கு வந்தது அல்லவா?
ஆமாம், என் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே,
இதற்கு முன்பு திடீர்னு போட்டார் எம்ஜிஆர். எதிர்பார்த்திருக்க வேண்டியது நானே, சரியாம போச்சு. சரி சொல்லுங்க, இதுதான் முதல் தடவை நீங்க முதல் முதல் லண்டனுக்கு வந்திருக்கிறது.
இதுதான் முதல் முறை.
இதுக்கு வந்து நீங்க வெளிநாட்டு கிழக்கு நாட்டுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்க நிறைய.
படம் எடுப்பதற்காக, உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்திற்காக, படப்பிடிப்பிற்காக ஜப்பான், ஹாங்காங், பேங்காக், சிங்கப்பூர் போன்ற இடங்களுக்கெல்லாம்
ம் ஆ ஆ ம் சரி, கிழக்கு ஆசிய நாடுகள், கிழக்கு முப்பதும். சொல்லுங்க, இந்த விஜயம் பிரிட்டனுக்கு நீங்க வர முடிஞ்சது எதனால?
இங்கு ஒரு சில நண்பர்களும் திரைப்படக் கழகத்தவர்களும் எங்களை வர வேண்டும் என்று அழைத்து முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் விளைவாக என்னால் வர முடிந்தது, என்னுடைய குழுவினரால் வர முடிந்தது.
ம் சரி. ம் இது ஆனால் மாஸ்கோ வழியாக வந்தீர்கள்.
மாஸ்கோவிற்கு நாங்கள் அழைக்கப்பட்டோம்.
சரி, மாஸ்கோவில் என்ன திரைப்பட விழா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அழைக்கப்பட்டேன்.
சரி
அப்பொழுது எதிர்கட்சியைச் சேர்ந்த அரசியல் காரணமாக ஒருவரால் சுடப்பட்டதனால் என்னால் செல்ல முடியவில்லை.
சரி
எழுபத்தி ஒன்றில் நான் அழைக்கப்பட்டேன்.
சரி
அப்பொழுது பொது தேர்தல் தமிழகத்திலே வந்துவிட்ட காரணத்தால் என்னுடைய கட்சியாக இருந்த அப்பொழுது இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பணியாற்ற வேண்டிய காரணத்தால் நான் வெளிநாடு செல்ல முடியவில்லை. இப்பொழுது கொஞ்சம் ஓய்வு கிடைத்தது, தேவையும் இருந்தது.
ம்
கலையை பற்றியும் அரசியலை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் ஆவல் அதிகமான காரணத்தால் மாஸ்கோ செல்லுகின்ற வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொண்டேன்.
சரி. மாஸ்கோவில் திரைப்பட விழா சர்வதேச.
திரைப்பட விழாவில் என்னுடைய படம் காட்டப்படுவதற்காக நான் செல்லவில்லை.
ஆஹா சரி.
ஆனால் திரைப்பட விழாவில் சம்பந்தப்படாமல் பார்க்கப்படுகின்ற படங்களிலே ஒன்றாக நான் நடித்த எடுத்த உலகம் சுற்று வாலிபன் படமும் இன்னொரு சத்யா மூவிசார் என்ற நிறுவனத்தால் எடுத்த ரிக்ஷாக்கார என்ற படத்தையும் காட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆஹா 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 சென்றது.
அதற்காக சென்றோம். அது மட்டுமல்ல, முக்கியமானதாக ரஷ்யா இந்திய கூட்டுறவு பட தயாரிப்பு என்கிற முறையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நான் பங்குதாரராக இருக்கின்ற நிறுவனமும் அங்கே சோவியன் பிலிம்ஸ் என்கிற அமைப்பும் சேர்ந்து படம் எடுப்பதாக நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா சரி சரி
அதற்காகத்தான் சென்றோம்.
சரி. பிரிட்டனுக்கு நீங்கள் முதல் முதல் வருகிறீர்கள். ஆனால் பிரிட்டனை பற்றி பல விஷயங்களை அறிந்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள், கண்டும் இருப்பீர்கள் படங்களில். உங்களுக்கு அதிசயமாக தோன்றிட்டா பிரிட்டன், அல்லது தெரிந்த ஒரு இடமாக தோன்றிட்டா?
நான் உள்ளதை சொல்ல வேண்டும் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலே
ம்
மதுவிலக்கு எது தேவை என்கிற காரணத்திற்காக மறியல் செய்த நேரங்கள் எல்லாம் நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிட்டிஷ் ஆதிக்கம் வெளியேற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு போராடிய ஒருவனாக இருந்தேன்.
ஆ சரி. சரி.
அதே பிரிட்டனுக்கு நான் வந்து இங்கே மக்களை காணும்போது காமன்வெல்த்தில் இருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்திற்கும் பிரிட்டிஷுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவை நான் நன்கு காணுகின்றேன்.
ம் ஆ ம் ஆ ம்
பிரிட்டிஷ் மக்கள் இந்தியர்களை மதிக்கின்றார்கள் என்பதை காணுவதிலே, நேரில் அறிவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதாவது முன்பு நாம் ஒருவருக்கொருவர் விரோதியாகவோ அல்லது சண்டை பூசல்களில் ஈடுபட்டிருந்தாலும் இப்பொழுது மீண்டும் நமக்குள்ளே ஒரு பெருத்த புதிய ஒரு நல்லுறவு உருவாகி இருக்கிறதை நீங்கள் கண்கூடாக காண்கிறீர்கள்.
அடிமை ஆண்டவன் ஆண்டான் என்கிற நிலைமை மாறி சுதந்திர பங்காளி என்கிற நிலைமையிலே இணையும் பொழுது அதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் பெருமிதமும் இருக்கிறது என்பதை நான் காணுகின்றேன்.
சரி. உங்களது அரசியல் வாழ்க்கையை பெரும்பாலும் பாதித்த அல்லது பாதித்திருக்கக்கூடிய ஆங்கில சிந்தனையாளர்களோ ஆங்கில அரசியல்வாதிகளோ இருந்திருக்கிறார்கள் என்று சொல்வீர்களா?
அரசியல் சிந்தனையை பாதித்தவர்கள் என்று நான் சொல்ல முடியாது.
சரி.
அரசியல் சிந்தனைக்கு ஆக்கமளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியவர்கள் என்று நான் சொல்ல முடியும்.
அதாவது பிரிட்டிஷ் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், சிந்தனையாளர்கள் உங்களுக்கு அரசியலில் ஈடுபாட்டை உண்டாக்கியவர்கள் என்று
சுதந்திர உணர்வை தூண்டிவிட்டவர்கள் அவர்தான்.
சரி, ஆட்சியை நடத்தியதனாலேயே சுதந்திர உணர்வை தூண்டிவிட்டார்கள். ஆனால் பாரதத்தில் பழங்கால அரசியல் தலைவர்கள் காந்தி, நேரு, ராஜாஜி போன்றவர்கள் பிரிட்டிஷ் பெரும்பாலும் ஆங்கில சிந்தனையாளர்களுடன் பெருத்த தொடர்பு கொண்டு அவர்களது கருத்துக்களையும் நம நமது நாட்டில் வெகுவாக பரப்பினார்கள். உங்களுக்கு அப்படிப்பட்ட கால, அதாவது நமது நமது நாட்டு பழ தலைவர்களுடன் பழகி அவர்களை பற்றி நீங்கள் எண்ணும் பொழுது இந்த கருத்து உண்டாயிற்று, அதாவது ஆங்கிலம், ஆங்கில சிந்தனை நம்மிடையே பரவி வருகிறது என்று.
ஆங்கிலத்தை அடிப்படையாக கொண்டு ஆங்கிலேயர்களை வெளியேற்றுவதற்கு ஆங்கிலம் பயன்பட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
சரி. ம் அதாவது
ஆங்கிலத்தின் மூலமாக வெளிநாட்டு தொடர்பையும் வெளிநாட்டு விஞ்ஞான உயர்வையும் அது போன்ற பல கருத்துக்களை அறிவதற்கு ஆங்கிலம் பயன்பட்டது, பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம் சரி. சரி.
ஆகவே ஆங்கிலேயர்கள் மொழியை தந்து இந்தியாவில் இருக்கின்ற உணர்ச்சிகளை தூண்டிவிட்டார்கள்.
ம் ம்
அவருடைய செயலாலும் தூண்டிவிட்டார்கள், அறிவாலும் தூண்டிவிட்டார்கள்.
சரி சரி. இனி உங்களது சுயசரிதையின் சில பாகங்களை பற்றி கூறுங்கள். இளமை காலத்தில் நீங்கள் அரசியலில் அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அரசியலில் ஈடுபட்டிருந்தீர்கள் மாணவ நாட்களிலேயே. அதன் பிறகு சினிமாவில், அதன் பிறகுதான் சினிமாவில் பிரவேசித்தீர்களா அல்லது?
நான் ஒன்று சொல்ல வேண்டும்.
சொல்லுங்க.
என்னுடைய வரலாற்றை கேட்டுவிட்ட காரணத்தால் நேரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சொல்லிவிடுவது கடமை என்று நான் கருதுகின்றேன்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். பகுதி பகுதியாக ஒளிபரப்புகிறோம்.
என்னுடைய இரண்டரை வயதில் என் தந்தை இறந்துவிட்டார்.
ம் சரி.
என் தந்தையும் தந்தைக்கு உயிரூட்டிய அறிவை தந்த பாட்டனாரும் பெரும் லட்சாதிபதிகளாக இருந்தவர்கள், பெரும் பணக்காரர்கள், வசதியும் வாய்ப்போடும் இருந்தவர்கள்.
ம் சரி. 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 ம்
ஆனால் மருமக்கத்தாயம் என்ற காரணத்தால் கேரளத்தில் குழந்தைகளுக்கு தங்கள் தந்தையின் சொத்துக்கள் இல்லை என்கிற காரணத்தால் நாங்கள் அனாதைகளாக்கப்பட்டோம்.
சரி. கிடைப்பதில்லை மாமாவின் சொத்துக்கள். சரி.
என் தாயினுடைய அரவணைப்பில் தான் நான் வளர வேண்டியிருந்தது.
சரி.
என் தந்தை மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார், பிரின்சிபாலாக இருந்தார்கள்.
ம் சரி.
பிரின்சிபாலாக இலங்கையிலே பணியாற்றும் பொழுது கண்டியிலே தான் நான் பிறந்தேன்.
ஆஹா, என்ன தொடர்பு? கேரளம் ஆயிற்று, தமிழ்நாடு ஆயிற்று, இலங்கை ஆயிற்று.
இலங்கையிலே நான் பிறந்தேன், கண்டியிலே தான் பிறந்தது.
ம் சரி.
இரண்டரை வயதிலே தந்தையை இழந்தேன்.
ம்
அதற்கு பிறகு நான் ஐந்து வயதிற்குள்ளேயே நான் தமிழகத்திற்கு வந்துவிட்டேன்.
மீண்டும் வந்தீர்கள்.
என்னை வளர்த்த வேலுநாயர் என்பவர் அங்கே போலீஸ் இலாக்காவிலே போலீஸ்காரராக பணியாற்றிய காரணத்தால் அவர் ஆதரவிலே நாங்கள் வளர வேண்டியிருந்தது.
ம் சரி.
முதன் முதலாக நான் எழுத படிக்க தெரிந்த மொழி தமிழ்.
சரி.
நான் அறிவு வந்த பருவம் முதல் பார்த்து கொண்டு பழகிக் கொண்டிருக்கின்ற மக்கள் தமிழ் மக்கள்.
சரி.
என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி வளர்ந்திருக்கிறது, சூடேறிக் கொண்டிருக்கிறது, சூடு தணியாமல் இருக்கிறது என்றால் நான் வளர்ந்திருக்கிறேன், வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் என்றால் தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும்.
ஆஹா, கேட்கிறேன்.
ஆகவே அந்த தமிழ் உலகத்திற்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் என்னை அறியாமலே என்னை உந்தி தள்ளிக் கொண்டிருக்கிறது, வந்தது.
சரி.
என் தாயுடைய அரவணைப்பு எனக்கு அதிக கல்வியை தருவதற்கு வாய்ப்பில்லை.
சரி.
ஏழாவது வயதில் நான் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டேன்.
ஆஹா.
ஏழு வயதிலிருந்து நாடகத்திலே நடித்து முப்பத்தி நான்காவது ஆண்டு முப்பத்தைந்தாவது ஆண்டில் சினிமா படங்களிலே நடிப்பதற்கு நான் கலந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் ஈடுபட்டேன்.
சரி. சரி. சரி.
அதற்கு பிறகு நான் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டிலிருந்தே நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் அதனுடைய ஊழியனாக இருந்தேன்.
ஊழியர். சரி.
முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கில் எல்லாம் நான் அங்கத்தினராக பதிவு செய்து கொண்டு விட்டவன்.
சரி.
அதற்கு பிறகு சில நாட்கள் இருந்து எனக்கு அங்கே செயல்பட்ட முறைகளிலே சில குறைபாடுகள் கண்டதாக நான் எண்ணியதால் அந்த விருப்பு வெறுப்பற்ற நிலைமையில் நான் வளர வேண்டும் என்கிற காரணத்தால் நான் விலகி அஞ்ஞாதவாசம் என்று சொல்வார்களே அதுபோல் அரசியல் தொடர்பு இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன்.
சரி. ம் சரி. சரி.
ஒரு நான்கைந்து ஆண்டு நாலு ஆண்டு இருந்துவிட்டு இருந்தாலும் ஆனால் நான் கதர் கட்டுகின்ற காங்கிரஸ்காரனாக இருந்தேன்.
அதாவது அரசியலில் இருந்து ஈடுபாடு இல்லாமல்.
நான் ஒரு தேசியவாதியாக எப்போதுமே இருந்து கொண்டிருப்பவன்.
சரி.
அது மட்டுமல்ல, மகாத்மாவின் கொள்கையிலே பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன்.
சரி.
அவைகளையெல்லாம் ஒருங்கு சேர நான் தமிழகத்திலே கண்ட ஒரே ஒரு தலைவர் மாபெரும் அறிஞர் அமரர் அண்ணா அவர்கள் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து அவருடைய புத்தகங்களை படித்துவிட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகள் தான் தமிழகத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கின்ற காரணத்தால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்தேன்.
சரி
அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று குற்றமற்ற நான் வெளியேற்றப்பட்டேன்.
சரி.
வெளியேற்றப்பட்ட பிறகு தொண்டர்களுடைய மக்களுடைய விருப்பப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை நான் உருவாக்கினேன். இப்போது அதிலே முதற் தொண்டனாக நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றார்கள்.
இருக்கின்றீர்கள்.
நான் இதை பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
மிக்க நன்றி. உங்களது வாழ்க்கை சரிதத்தை இவ்வளவு சுருக்கமாகவும் இவ்வளவு பல விஷயங்களை கொண்டும் உங்களால் ஒரு ஐந்து நிமிஷத்தில் கூறிவிட்டீர்கள். ஆனால் ஒன்று நான் கூற விரும்புகிறேன். நடிப்பிலும் நடிக்காமல் இருப்பதிலும் வெற்றி கண்டவர் நீங்கள். நடிப்பிலும் நடிக்காமல் இருப்பதிலும்
நடிக்காமல், அதில் வாழ்க்கையில் நடிக்காமல் இருந்து
தொழிலில் நடி நடித்து வெற்றி கண்டவர்கள் நீங்கள். சொல்லுங்கள், உங்களது சினிமா துறையில் இப்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய தூண்டுதலை அளித்துள்ளது அல்லவா சினிமா துறை இப்பொழுது?
நிச்சயமாக
அதாவது இப்பொழுது நாம் கையாளும் தமிழ் முற்றிலும் முந்தைய தமிழை விட அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த மொழி வளர்ச்சியுடன் கல்வி வளர்ச்சிக்கும் சினிமா பயன்படும் என்ற கருத்து வெளிநாடுகளில் பரவலாகவும் உள்ளது, நம் நாட்டிலும் உள்ளது. இந்த துறையில் கல்வி சினிமா பெருக்கத்திற்காக சினிமா எவ்விதத்தில் பயன்படலாம் என்று உங்களுக்கு தோன்றுகிறது?
கல்வி என்பது விஞ்ஞானத்தை பற்றி தனியாக சொல்லிக் கொடுப்பதோ, பொருளாதாரத்தை பற்றியோ, வரலாற்றை பற்றியோ இவ்வாறு தனித்தனியாக பிரித்து சொல்லிக் கொடுக்கின்ற அமைப்புகளை கொண்டது பள்ளிக்கூடம், கல்வி நிலையம், கல்லூரிகள்.
ம் சரி சரி,
ஆனால் சினிமா தொழில் என்பது, சினிமா என்பது கல்வி என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு மனித பண்பை சொல்லிக் கொடுக்க பெரும் வாய்ப்பு படைத்த ஒன்றாகும்.
வாய்ப்பு கிடைக்கிறது. சரி
அந்த சாதனத்தை ஒவ்வொரு பண்பை பற்றி, ஒரு நாட்டினுடைய கலாச்சாரத்தை பற்றி சொல்லுவது என்றால் அந்தந்த கலாச்சாரத்தை பயன்படுத்தி சொல்லித்தீர வேண்டும்.
சரி,
தமிழகத்தை பொறுத்தவரையில் இப்போது சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிற நேரம் என்று சொல்லுவேன். சினிமா துறையை பொறுத்தவரை வெளிநாட்டு படங்கள் மக்களுடைய ஆசையை வேறு வகையிலே ஈர்த்து செல்லுகின்ற நேரத்தில் கலைப்பண்பு, கலாச்சாரம், தமிழ் பண்பு கெட்டுவிடாமல் அழிந்து விடாமல் காப்பாற்றி அதை தொழிலின் மூலமாக, கலையின் மூலமாக சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்ற பல தயாரிப்பாளர்கள் வருமானத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது.
சொல்லுங்க. ம் சரி சரி.
ஆகவே இசையை காப்பாற்றி தீர வேண்டும், தமிழ் இசையை, கர்நாடக இசையை.
சரி சரி சரி
அதே நேரத்தில் மொழியை ஒழுங்கு பெறச் சொல்லியாக வேண்டும்.
சரி
கேவலமான கருத்துக்களை கொண்ட இடைச்செருகல் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே சொல்லி இரட்டை கருத்துக்கள் வரக்கூடிய ஸ்லேடை நிலைமையில
சரி சொல்லு. ஆபாச ஆபாச கருத்துக்களை ஸ்லேடையாக
சொல்லுகின்ற முறையை கையாள வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள்.
சரி.
இவைகளிலிருந்து போராடி வெற்றி பெறுவது என்பது எளிதல்ல.
சரி.
அந்த சோதனையிலே தயாரிப்பாளர்களும் கலைஞர்களும் அங்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கலைநுணுக்க திறமையாளர்களும் அதில் ஈடுபடுகின்றார்கள். நியூ வேவ் என்று சொல்லி சில ஆபாசமான தமிழ் பண்பாட்டுக்கு ஒவ்வாதவைகளை எல்லாம் படத்திலே புகுத்த வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள்.
சரி
இதன் விளைவாகத்தான் இந்திய துணைக்கண்டம் வேறு வழியின்றி எந்த விதமான கெட்ட எண்ணமும் இன்றி எங்களது மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையாருடைய தலைமையிலே இருக்கின்ற இந்திய பேரரசு கொஞ்சம் கூட கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்காமல் காப்பாற்ற வேண்டும் என்கிற நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டு சில வெளிநாட்டு படங்களை தடை செய்யக்கூடிய சூழ்நிலையை அது ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியத்துக்கு ஆட்படுத்தப்பட்டது.
ஆ ம் சரி ஏற்படுத்தி ஆனால் ஆ
அப்படி இருந்தும் இன்றைய நிலைமை நியூ வேவ் என்கிற அமைப்பிலே ஒரு சில காரியங்களை சொல்லிக்கொண்டு செயல்களில் ஈடுபடுகின்ற வேதனை நிறைந்த காட்சிகளுக்கு இடையிலே தான் நாங்கள் தொழிலை செய்ய வேண்டியிருக்கின்றது.
ம் சரி ம் செய்ய வேண்டியிருக்கிறது.
சர்க்கார் அந்த படத்தை எடுக்கிறார்கள் என்றால் லாப நஷ்டத்தை கணக்கிட வேண்டிய அவசியம் இருக்காது.
சேர்க்காது.
தனிப்பட்டவர்கள் படம் எடுக்கிறார்கள் என்றால் பணம் வந்தால் தான் திரும்ப இன்னொரு படம் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட சோதனையை நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எப்படியோ ஒரு சில படங்கள் வெற்றி பெறுகிறது, சில படங்கள் பரவாயில்லை என்றாகிறது, சில படங்கள் தோல்வியடைகிறது என்றால் இவைகளை சந்தித்தே ஆக வேண்டும். ஆனால் இளைஞர்களுடைய துடிப்பு வேறொரு வகையில் இருக்கப்பட்டாலும் வெகு விரைவில் அது தெளிவுபடுத்தப்பட்டு அவர்கள் சரியான பாதையை செல்வார்கள் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இருப்பதால் நாங்கள் துணிந்து அந்த பாதையை சென்று கொண்டிருக்கின்றோம்.
ம் பெரும்பாலும் சினிமாவை பற்றியும் பேசினோம், உங்களது சுயசரிதையை பற்றி பேசினோம். பாரத பிரச்சனைகளில் நீங்கள் தீவிரமாக தீவிரமான பிரச்சனை என்று கருதுவது ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா? அரசியல் தலைவர் என்ற விதத்தில் கேட்கிறேன்.
பாரத பாரத பிரச்சனை என்பது ஒரு மாபெரும் கடலிலே முத்துக்கள் ரத்தினங்களை எல்லாம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் எப்படியோ அது போன்றதுதான் என்று சொன்னாலும் முத்து குளிக்கின்ற நல்ல தியாகிகள் தமிழகத்திலே மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்திலே நிறைய இருக்கின்றார்கள்.
ம் ம்
ஆனால் பாரதத்திற்கு உடனடியான தேவை வெளிநாட்டு நிபுணர்கள் தங்களுடைய யோசனைகள் சொல்லுவதோடு வெளிநாட்டு வசதி படைத்த முன்னேறியவர்கள் தங்களுடைய விஞ்ஞான தயாரிப்பு முறைகளை அவர்களுக்கு சொல்லுவதோடு நாங்கள் இந்திய துணைக்கண்டத்தை வளருவதற்கு துணையாக இருக்க வேண்டுமே தவிர எங்களை விலை பேசாமல் நல்ல உணர்வோடு அவர்கள் உதவி செய்தார்களானால் இந்திய துணைக்கண்டம் மற்ற பேரரசுகளோடு இணைந்து உயர்ந்து அவர்களுக்கு துணையாக நின்று நாட்டுக்கு நல்லாட்சியும் நல்ல மக்கள் வளர்வதற்கும் வாழ்வதற்கும் உறுதுணையாக இருக்கும் என்ற ஆசையைத்தான் நான் சொல்லிக் கொள்வேன்.
சரி. நீங்கள் லண்டன் தமிழ் லண்டன் வாழ் தமிழ் மக்களை சந்தித்தீர்கள், இன்றைக்கு மாலையும் சந்திக்க போகவிருக்கிறீர்கள். அவர்கள் எல்லோரும் உங்களது படங்களை வெகு ஆர்வத்துடன் இங்கு பார்க்கிறார்கள்.
இந்த மக்களின் பேர் ஆர்வம் உங்களுக்கு எவ்விதத்திலும் ஒரு பீதியை, ஒரு பயத்தை உண்டாக்குகிறதா? அதாவது நம் நாட்டிலும் சரி, மில்லியன் கணக்கான மக்கள் ஒரு தனி ஒருவரை காண வருவதென்றால் இது ஒரு தெய்வத்தை போன்ற ஒரு பீடத்தில் வைத்து விடுகிறார்களே என்கிற பீதி உங்களுக்கு ஏற்படுகிறதா எப்பொழுதாவது?
இது சில நேரங்கள் தவிர்க்க முடியாதது. மகாத்மா காந்தி சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்திர காந்தியாக இருக்கும்போது யாரும் அதை ஏறெடுத்து பார்த்திருக்க மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
சில இடங்களிலே உதைத்து தள்ளப்பட்டு பல்லுடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடவில்லை.
ஆமா,
ஆனால் மகாத்மா ஆக்கப்பட்ட பிறகு அவர் கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு பின்பற்றுகிறார்கள் என்றால் அது தவிர்க்க முடியாதது. எந்த கட்சிக்கும் எந்த தனிப்பட்ட கொள்கைக்கும் எந்த இலாக்காவில் இருந்தாலும் சரி, வேறு எவ்விடத்தில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட பெருமை ஒருவருக்கு இடத்தை பொறுத்தல்ல, இடத்தை பாதுகாக்கின்ற தன்மையிலே கிடைத்து விடுகிறது.
சரி
அது யாரும் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஆனால் மக்கள் அப்படிப்பட்ட நிலைமையை ஏன் அடைகிறார்கள் என்பதை பற்றித்தான் நாம் சிந்தித்தாக வேண்டும்.
சரி
எனக்குள்ள பயமெல்லாம் என்னை பற்றி யாராவது நல்லது சொல்லுகிறார்கள் என்றால் அதை திரும்ப காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே என்பதுதான் எனக்கு பயம் இருக்கிறது.
என்கிற பயம் என்கிற பயம் இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த பேட்டி அளித்ததற்கு மெத்த நன்றி. லதா அவர்களுடனும் ஓரிரு வார்த்தைகள் சொல்லுங்கள்.
என்னுடைய ஒரே ஒரு வணக்கம் சொல்கிறேன்.
நீங்க சொல்ல வேண்டியது கடைசி தமிழ் முரசு மக்களுக்கு என்று ஒரு செய்தியாகவே சொல்லுங்கள் நீங்க.
இங்கே இங்கே படம் பார்ப்பவர்கள் தமிழர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்று சொன்னீர்கள்.
சரி
தமிழ் படம் பார்க்கின்றவர்கள் பார்த்தவர்கள் இருக்கலாம், தொடர்ந்து பார்க்கின்றவர்கள் இருக்கிறார்களா என்பதிலே எனக்கு ஐயப்பாடு உண்டு.
சரி சரி,
ஏனெனில் தமிழ் படங்கள் இங்கே அவர் வரவில்லை என்பதிலே குறைபாடு இருக்கிறது.
அதில் சில இக்கட்டுகள் உள்ளன.
அதற்கு இக்கட்டுகள் இருக்கின்றன, நெருக்கடி இருக்கின்றது, சட்ட நுணுக்கங்கள் இருக்கின்றன, பண வரவு கிடையாது, அதுக்காக பணம் கொடுத்து அதிகமாக வாங்கிவிட முடியாது என்ற சோதனை. ஆகவே இவைகளுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு நிறுவனம் இங்கே உருவாகி அதற்கு ஏற்ப டைட்டில்ஸ் போடுவார்களே, அதுபோல சப்டைட்டில் போடுவார்களே, அது போலாவது மொழி அங்கே அச்சடிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு காண்பித்தாவது இங்கே மக்களுக்கிடையிலே நீளத்தை குறைத்தாவது படத்தை காண்பித்து அந்த தொடர்பினை ஏற்படுத்த இங்கே இருக்கின்ற தமிழ் மக்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருக்கிறது.
ம் சரி, சப்டைட்டில். ம் ம் சரி சரி.
அது மட்டுமல்ல, இந்த அளவிற்கு லண்டனுக்கு எதிர்பாராமல் வந்திருந்த எங்களை இவ்வளவு பெருமைப்படுத்துகின்ற வகையில் அழைத்து எங்களுடைய எண்ணங்களை சொல்லி மக்களோடு தொடர்பு கொள்ள வாய்ப்பு தந்த நண்பர் கிருஷ்ணமூர்த்தியாகி உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்தாருக்கும் நான் என் நன்றியை, எங்களுடைய நன்றியை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்வதோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களான ஏறத்தாழ இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்களுடைய நன்றியையும் உங்களுக்கு சொல்லி அண்ணா நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.
ம் ஆ.
வணக்கம்.